First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, வித்தியாசமான விஷயத்தை எடுத்து நம்ம பேச போகிறோம். அதாவது த இந்தியாவில் எலெக்ஷன் வந்து சூடு, எலெக்ஷனுடைய காய்ச்சல் வந்து தீவிரமடைந்திருக்கு. எல்லாருக்கும் தெரியும். இரண்டு கட்ட தேர்தல்கள் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த இந்தியாவில் வந்து எலெக்ஷன் பரபரப்பு இருக்கக்கூடிய சூழலில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை, சர்வதேச விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, DUBAIயில் பெய்திருக்கக்கூடிய வரலாறு காணாத மழை, அந்த மக்களையே வந்து எப்படின்னா, இந்த ஊரில் இருக்கணுமா இல்லை இனிமேல் வெளியில் போயிடலாமா, இந்த ஊரில் வாழ முடியுமா முடியாதான்னு அவர்களை வந்து அச்சப்ப அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது இந்த மழை. இது சாதாரண மழை இல்லை. இப்போ நம்ம ஊரில் பெஞ்ச மழையெல்லாம் இருக்குது. நம்ம சென்னை வந்து சென்னைக்காரவங்களுக்கு தெரியும். திருநெல்வேலியில் கூட இந்த முறை, தூத்துக்குடியில் கூட அதிக மழை பெய்யுது. கடைகளுக்குள்ளெல்லாம் தண்ணி போச்சு, அப்புறம் தண்ணி வெளியில் வந்துச்சு, தப்பிச்சிட்டோம். ஆனால் DUBAIயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்று நூறு மாடி கட்டிடங்கள், எண்பது மாடி கட்டிடங்கள்லாம் சாதாரணம். இந்த உலகத்தில் அதிக உயரமான கட்டிடம் இருக்குது புர்ஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட்டிடங்கள்லாம் ஜாஸ்தி. இங்கே வந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த கோடீஸ்வரர்கள், மல்டி மில்லியனர்ஸ் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இடம் வாங்கியிருக்காங்க, வீடு வீடு வச்சுருக்காங்க. இப்போ இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பும் வகையில் இந்த மழை பெய்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? இனிமேல் DUBAIயில் இப்படி தான் இருக்குமா, இல்லை DUBAI வந்து நம்ம நம்ம வடிவேல் சொன்ன மாதிரி DUBAIக்கு போகலாமா, இல்லை இங்கேயே வேலை வேலைகளே பார்க்கலாமா அப்படின்னு கிளி ஜோசியம் கேட்கும் அளவிற்கு யார் சாரா சாதாரண மனிதர்கள் கிடையாது. மல்டி மில்லியனர்ஸு கிளி ஜோசியம் கேட்டு தான் அங்கே போகிற போகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு DUBAI மாறி இருக்குது. அதை பற்றி பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருக்கிறார் திரு கசாலி, திரைப்பட தயாரிப்பாளர். அதே மாதிரி நீங்கள் யூஏஇயில் வந்து பல ஆண்டுகள் அங்கு தொழில் புரிந்தவர், தொழில் நிறுவனங்களை வைத்து நடத்தியவர். தற்போது இந்தியா திரும்பி அவர் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இயக்குநராக இருக்கார். அவருக்கு வந்து ஒரு நீண்ட அனுபவம் அந்த பகுதியில் இருக்குது. அந்த நாடுகளை பற்றி நல்லா தெரியுன்றதுனால அந்த DUBAIயை பற்றி அவர்கிட்ட கேட்கலாம், கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி அவரை அழைத்திருக்கிறோம். அவர் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்கார். வணக்கம் திரு கஜாலி அவர்களே. வணக்கம்.
வணக்கம் உமாபதி சார், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உடல்நிலை எப்படி இருக்குது?
ஆ பரவாயில்ல சார், அப்படியே தேறிட்டு இருக்கு.
Super, very good.
அந்த மாதிரி இருக்குது. நம்ம நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஏற்கனவே நம்ம அரபு குத்துன்னு சொல்லி ஒன்று போட்டோம்.
ஆமாம்,
நம்ம ரசிகர்களால் தீவிரமாக நேசிக்கப்பட்ட ஒரு தொடராக அது இருந்தது.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது அது.
நம்ம அந்த பகுதியை பற்றி ஒரு பத்து எபிசோடு கிட்ட போட்டோம் நம்ம சேனல் துவங்கிய காலகட்டங்களில்.
ஆமாம்.
அதை நிறையா பேர் திருப்பி கேட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வேணும் வேணும்னு கேட்டிருப்பாங்க. நம்ம பேசியதே திருப்பி பேச முடியாது. புதிதாக எதாவது நடந்தால் தான் மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம்
அந்த வகையில் பார்த்திங்கன்னா DUBAIயில் வந்து வரலாறு காணாத மழை. அதாவது பெரும் பணக்காரர்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்க, நம்ம ஏஆர் ரஹ்மான் உட்பட அவர் ஸ்டுடியோக்குள்ளே கூட தண்ணி போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம்.
ஏஆர் ரஹ்மான் ஒரு யுவன் சங்கர் ராஜாவும் அங்கே தான் செட்டில் ஆயிருக்காரு.
அதுதான் இந்த மாதிரி DUBAIயில் வந்து பல இந்திய நடிகர்கள், செலிப்ரிட்டிஸை வந்து இலவச விசா கொடுத்து நடிகைகளை கோல்டன் விசா, அந்த விசா நீங்கள் வாங்க இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லாத அந்த DUBAI யை வளம் பொருந்திய ஒரு நாடாக வைத்திருக்கிறார்கள்.
ம்
அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ரெண்டாவது வந்து இப்போ இந்த மழை எந்த அளவுக்கு இதை புரட்டி போட்டிருக்கிறது, DUBAI யை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு போயிருமா அப்படின்ற ஒரு அச்சமும் அவர்கள் நாட்டு மக்களிடையே ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த DUBAI ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு வெறும் பாலைவனமாக ஒன்றுமே இல்லாத எந்தவித வருமானத்திற்கும் வழி இல்லாத ஒரு ப ஒரு ப ப பஞ்ச பராரையான ஒரு நாடாக இருந்தது. அது எப்படி இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்து உலகத்தில் ஒரு பெர் கேபிட்டா இன்கம் வந்து இவ்வளோ தூரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாடாக எப்படி வந்தது?
ம் அது ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னா, ஆட்சியாளரோட விஷன் இருக்குல்ல. ஒன்றுமே இல்லை, இருக்க கொஞ்சம் மக்கள் படகு மீன் பிடிப்போம் அல்லது வியாபாரம் பண்ணுவோம், அப்புறம் மற்ற நாடுகளுக்கு போய் போட்டில் போய் இங்கே போய் கொண்டு வந்து அதை வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்ட் ஆக்கி வியாபாரம் பண்ணுற மக்களுக்கு வந்து ஒரு இலகுவான இடமாக்குவோம் அப்படின்னு அவங்களோட விஷன் நம்பர் ஒன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இன்னும் வந்து யூடியூப்பில் பார்த்தா தெரியும், DUBAI to during nineteen fifty அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு இடத்துல வந்து கிளாக் டவர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அதுலேருந்து பார்த்தா கண்ணு கட்டின தூரம் வரை பில்டிங் இல்லாமல் தேரா அப்படின்ற இடத்துல வந்து ஒன்று ரெண்டு சின்ன சின்ன அந்த பில்டிங்கே வந்து அஞ்சு மாடி, அதுவே பெரிய பில்டிங்காக இருக்கும்.
ம் ம்
அது அது போக அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹைரேஸ் பில்டிங்னு வந்தது DUBAI ட்ரேட் சென்டர்னு ஒரு டவர், I think இருபத்தஞ்சோ முப்பது மாடியும். அதுதான் அந்த ஷேக் சாயத் ரோடுன்னு சொல்லி அந்த ரோட்டில் வந்து பெரிய டவர் அது ஒன்று தான் இருந்தது ரொம்ப வருஷமாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளங்கள் வ வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களோட விஷனும் அப்புறம் அவங்க வந்து நடந்துக்கிட்ட முறையும் எல்லாரையும் வாங்க வந்தால் நம்பர் ஒன் வந்து டேக்ஸே கிடையாது. நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் <clears throat> உன் பணம், நோ டேக்ஸ். அப்போ கவர்மெண்ட்டுக்கு வருமானம் எப்படி இருக்கும்? கம்பெனி ஆரம்பித்தா கம்பெனிக்கு வந்து வருஷ வருஷம் வந்து கம்பெனியிலேருந்து காசு வாங்குவாங்க. க காசுனா எப்படி, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ, அந்த ஆப்ரேஷன் ஃபீஸ், அது மட்டும் வருஷ வருஷம். இப்போ நம்ம ஒரு வாட்டி கம்பெனி ஆரம்பித்தோன்னா அது விட்டுருவோமா? அங்கே எவ்ரி இயர் வந்து ரினியூவல் பண்ணணும் அந்த மாதிரி. அப்புறம் ஆரம்பத்தில் விசாவுக்கு வந்து காசே இல்லாமல் எல்லோரும் வாங்க வாங்கன்னு வர வச்சு வேலையை வாங்கினாங்க, எல்லாத்தையும் வரும் வருமானம் நல்லா பண்ணுங்கன்னாங்க. இந்தியா மாதிரி நாட்டோட ரொம்ப இணக்கமாக ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரொம்ப சிம்பிள் சர்வீஸ் நல்லா பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்க மற்ற நாடுகள்லாம் இங்கே முக்கியமாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணது சிங்கப்பூர். சிங்கப்பூர் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்து டூரிசம் பெருசாக வந்ததா, அப்போ நம்ம ஏன் சிங்கப்பூரை ஃபாலோ பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் பண்ணாங்க. அதில் வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் மாறி வரும்போது அவங்களுடைய விஷன் வந்து இன்னும் வந்து ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. அப்போ என்ன, இது வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி, இஸ்லாமிக் கண்ட்ரியில் வந்து மது இருக்கக்கூடாது, அப்புறம் இப்போ நடனம் பொண்ணுகள் அது இதுன்னு எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். DUBAI வந்து அதுக்கு விதி விலக்கா, இது வந்து டூரிசம் கண்ட்ரி, பிஸ்னஸ் கண்ட்ரி. வெளிநாட்டிலேருந்து வெளியிலேருந்து வர்றவங்க, அங்கே யூகேலேருந்து யூரோப்லேருந்து வர்றவங்களோ, இந்தியாவிலேருந்து வர்றவங்களோ, ஃபாரிஸ்ட்லேருந்து வர்றவங்களோ, இல்லை ஆஃப்ரிக்காலேருந்து வர்றவங்களோ, பெரிய பணக்காரங்க வந்து பணத்தை செலவு பண்ணி என்ஜாய் பண்ண நினைப்பாங்க. அதுக்கு எல்லா விதமான வசதியும் கொடுத்தாங்க. அதாவது லீகலாகவோ இல்லீகலாவோ.
ஆனால் அந்த நாட்டு மக்களுக்குமா, அந்த நாட்டு மக்களும் இப்போ அவர்களுக்கு வந்து ஹராம்னு சொல்லக்கூடிய இந்த மது இதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். அந்த நாட்டு மக்களும் அது
அங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அஃபிஷியலாகவே முஸ்லீம்களுக்கு வந்து பெர்மிட் கிடையாது, நான் முஸ்லீமுக்கு பெர்மிட் உண்டு, கொடுப்பாங்க.
ம்
அவங்க வந்து மது வந்து DUBAI இல் வாங்கிக்கிறலாம். அதே நேரத்தில் அவுட்லெட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து பாரு இந்த மாதிரி குடிக்கிற இடமெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து முஸ்லீம் நான் முஸ்லீம்னு பார்க்குறது இல்லை, யார் வேணாலும் போங்க குடிங்க, தெருவில் வந்து விழுந்து கிடக்கூடாது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நிறையா இருக்குது.
சரி.
அதே மாதிரி வந்து இந்த பொண்ணுங்க விஷயத்தில் வந்து லீகலாலாம் அவங்க பண்ண முடியாது, பட் கண்டு காணாமல் விடுவாங்க.
ம்
நிறைய நடக்குது அங்கே. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ரஷ்யா பிரிஞ்சது இல்லையா, பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரிஞ்ச நாடுகள்லேருந்து அசர்பைஜான், கசகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் அங்கேருந்து ரஷ்யா பொண்ணுகள்லாம் எக்கச்சக்கமாக DUBAI இல் வந்து குமிஞ்சாங்க ப்ராஸ்டியூஷனுக்காக, எக்கச்சக்கமாக.
ஆமாம். ம் ம்
அது வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்போ வரைக்கும் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து, ஏன்னா ஸ்ரீலங்காவே ஒரு டூரிசம் கண்ட்ரி, அவங்களுக்கு தெரியும் எப்படிலாம்.
சரி. ம்
அதே மாதிரி அங்கே ஹோட்டல்ஸில் நிறைய வேலை பார்க்குற முக்கியமான மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ரீலங்கனாக இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம்
இந்த மாதிரி மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பண்ணாங்க, மக்கள் நிறையா வந்தாங்க.
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லாமல் ஒரு பாலைவன நாடாக இருந்துச்சு. ஒன்றுமே கிடையாதுங்க, எதுவுமே விளையாது, எண்ணெயும் கிடையாது இல்லையா?
ஒன்றும் இல்லை. ஆமாம், என் அஞ்சு பர்ச அஞ்சு பர்சன்ட்டு ம்
எண்ணெய் வந்து பெரிய அளவில் கிடையாது. என்ன எண்ணெயும் கிடையாது, எண்ணெய் வளமும் இல்லை, வெறும் பாலைவனத்தை வைத்து இது எந்த பேஸில் அவங்க டெவலப் பண்ணாங்க? அதாவது டூரிசம் வச்சு இருக்கு, சர்வீஸ்ன்னு இருக்குது.
சர்வீஸ் டூரிசம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மக்கள்கிட்ட வந்து இப்போ இந்தியா தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப மைனஸாக இருக்கிறது வந்து சர்வீஸ். இப்போது நம்ம ஊரில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட போகிறோம், வந்தால் அதை வா வந்து கொஞ்சம் டங்குன்னு வைக்கிறது, இது பண்ணுறது, ஏதாவது மோசமாக இருந்தா ஆ அப்படின்னு கேட்குறதோ அப்படி இல்லை.
எவனையும் மதிக்கவே மாட்டான். வந்தா வா, வரலன்னா போன்வா, ஏதாவது கேட்டு. ம் ம்
அங்கே வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து அங்கே வந்து கவனிக்கிறதுலேருந்து அப்புறம் ஹோட்டல் வந்து தங்குற இடம் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தா அவங்க ப பண்ணுற பணிவிடை இருக்குல்ல, அது வந்து எவ்வளோ கிடைச்சாலும் எங்கே க எந்த இடத்துல பொண்டாட்டி பணி பணிவிடை பண்ண மாட்டா, வேறு நர்ஸு பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கிற பணிவிடை வந்து ஹோட்டல்ஸில் உண்டு அங்கே. ஸோ வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக பண்ணுற அளவுக்கு சர்வீஸ்.
ம்
ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக சர்வீஸ் ஓரியன்ட் சர்வீஸ் நல்லா கொடுத்தாங்க, எல்லோரும் வந்து நம்பி வர ஆரம்பித்தாங்க.
ம் இப்போ நம்ம நாட்டில் எல்லாம் இந்த சர்வீஸ் ஒன்று தான். இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் சர்வீஸ். இது வந்து அரசை சொல்லி பிரயோஜனம் இல்லை, மக்களே அப்படிப்பட்டவன் தான். அவன் வந்து ஒரு பத்து ரூம் ஒரு லாட்ஜ் வச்சுருப்பான். அந்த ஓனரை பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் கால் மேலே கால் போட்டு அப்படி உட்காந்துருப்பான். கெஸ்ட்டு யாராவது வந்து புக் பண்ண வந்தான்னா இப்படி மேலே கீழேயும் பார்ப்பான். என்னமோ அவனை விட இவன் பெரிய ஆளாக இருப்பான்.
ஆமாம்,
ஆனால் அவன் வந்து அந்த ஊருக்குள்ளே ஒரு நான் அஞ்சு ரூம் வச்சு ஒரு லாட்ஜ் வச்சுட்டு இருந்தான். அவன் ஏதோ பண்ணையார் மாதிரி உட்காந்துருப்பான். சொல்லுங்கள், ரூம் இல்லைங்க, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகுன்னுவான்.
இது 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 இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ரெண்டாயிரம் அந்த அந்த வருஷங்களில் எப்படின்னா, DUBAI இல் வந்து ஓடுன டாக்ஸி இருக்குல்ல, அது நிறைய ஓனர்ஸு இல்லை டிரைவர்ஸு எல்லாமே இல்லை ப்ரைவேட்டு. ஒரு வண்டி வாங்கி இன்னொருத்தர் டிரைவரை விட்றது அல்லது சொந்தமாக வாங்கி ஓட்டுறது. பாகிஸ்தானி நிறையா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தம்பாக்குன்னு சொல்லி இந்த உதட்டுக்கு அடி அடியில் வச்சு ஊறிட்டே இருக்கும்.
ம்
அப்புறம் டாக்ஸிக்குள்ளே ஏறினா பயங்கர ஸ்மெல் அடிக்கும், அந்த புகையில சம்மந்தமானது.
ம் ம்
அது வந்து அவங்க சொந்த வண்டி, ஏறினா ஏறி ஏறாட்டப்போ அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ம் ம்
அதை வந்து என்ன பண்ணாங்க, இது வந்து பயங்கர கம்ப்ளைண்ட்டு. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே DUBAI க்கு வந்து என்ட்ரி பாயிண்ட் வந்து ஏர்போர்ட்டு, சீ போர்ட்டு வந்து நிறையா மக்கள் வர்றதில்லை, ஏர்போர்ட்டு தான்.
ம்
ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே எல்லாரையும் நம்ம கவனிக்கிற கவனிப்பில் வந்து DUBAI பற்றின இமேஜ் பெருசாக இருக்கணும் அப்படின்னு DUBAI ஏர்போர்ட்டில் இருக்கிற அத்தாரிட்டிஸ்க்கு, எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து எவ்வரி டூ டூ பீரியடில் வந்து குறிப்பிட்ட பீரியடில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டே இருப்பாங்க, யாரை எப்படி ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
அதே மாதிரி டாக்ஸி வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கச்சடாவாக ஒரு மாதிரி இருந்துச்சுல்ல, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு DUBAI டாக்ஸி, கார் டாக்ஸி, இந்த டாக்ஸி ப்ரைவேட்டில் இரநூறு டாக்ஸி, ஐநூறு டாக்ஸி அந்த மாதிரி வாங்கி வாங்கி விடுறது பெரிய பெரிய கம்பெனி. ரூல்ஸ் என்ன, தம்பாக்கு போடக்கூடாது, சுத்தமாக வச்சுருக்கணும், இப்படி இருக்கணும், மீட்ரு இதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுட்டாங்க.
ம்
அப்போ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சாங்க, எங்கள் வாழ்க்கை பொழப்பு போச்சுன்னு.
ம்
அப்போ அவங்க என்ன சொன்னதுன்னா, டூரிசம் வந்து நமக்கு முக்கியமான இது.
ம்
டூரிசம் வந்தாங்கன்னா முகம் சுளிக்கிறாங்க, அவங்க முகம் சுளிச்சா டூரிசம் வரமாட்டாங்க.
ம்
அப்போது நீங்கள் வந்து சரியாக நடந்துக்கிறல, நீ வந்து வண்டி ஓட்டணும்னா யூனிஃபார்ம் போடு, யூனிஃபார்ம் போட்டால் ஸ்ட்ரைட்டாக ஒவ்வொரு வண்டிக்காரனும் சொல்ல முடியாது, எல்லாத்தையும் ஒழிச்சிரு.
ம் ம்
ஸோ அவங்க நினச்சது என்னென்னா, டூரிசத்தை டூரிஸ்ட்டை எப்படி அட்ராக்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணணும். இன்னொன்று, டூரிசம்ங்கிறது அங்கே வெறுமனே சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, பெருசாக இல்லை, ஹைரஸ் ஹைரஸ் பில்டிங் இருக்குது, அப்புறம் வந்து பெரிய ஷாப்பிங் மால் இங்கே போவாங்க வருவாங்க, அப்புறம் டெசர்ட் டிரைவ்னு இருக்குது, அப்புறம் ஒரு ரூமில் வந்து எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும்.
ம்.
அது எல்லா இடமும் கிடைக்குதே. அப்போ ஆனால் அதை தாண்டி என்னென்னா, கோல்டு நம்ம ஊரோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மி, பியூரிட்டி
அது எப்படி கோல்டு DUBAI க்கு கோல்டுக்கு சம்மந்தமே இல்லை. DUBAI இல் எப்படி கோல்டு மார்க்கெட் இவ்வளோ பெருசாச்சு, எப்படி குறைஞ்சது?
அது மார்க்கெட்டு. ஏன்னா அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறது வந்து கம்மி. ஏன்னா அது கோல்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ், நம்ம ஆட்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா சிங்கப்பூர் கோல்டு, DUBAI கோல்டு. ஆக்சுவலாக கோல்டு மார்க்கெட்டை நிர்ணயிக்கிறது வந்து லண்டன் புல்லியன் மார்க்கெட்டு. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு இங்கே எல்லாத்துக்குமே வந்து DUBAI கோல்டுனா அவங்களோட பியூரிட்டி ரொம்ப.
ம்
அப்புறம் சீட்டிங் கிடையாது. அங்கே வந்து எப்படின்னா கோல்டுனா ஒரு கிராம் இவ்வளவு, அதில் மேக்கிங் சார்ஜ் இவ்வளவு, இதில் சேதாரமே அங்கே கிடையாது கோல்டில்.
ம் ம் ம்
இது வந்து சேதாரமாக விழுந்த இது எங்கே போகும் அப்படி இல்லை.
ம்
இத்தனை கிராம்னா ஒரு நூறு கிராம்னா நூறு கிராம், நூறு கிராம் வந்து பெண்டன்ட்டாக செயினா எவ்வளவு, இல்லை செயினா செயினா எவ்வளவு, வளையலா செயினா எவ்வளோ, எவ்வளோ மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான்.
ம் ம்
ஓகே, அதில் வந்து தேர்ட்டின் கேரட்டுக்கு மேக்கிங் சார்ஜ் அதிகம், eighteen carat, twenty two carat making charge differ ஆகும்.
ம்
ஸோ கோல்டு ரேட் அதுதான் இன்டர்நேஷ்னல் ரேட்டு, மேக்கிங் சார்ஜ் மட்டும். அதை பியூரிட்டியாக கொடுக்குறாங்க.
ம்
அதை வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்கிட்டு போகிறதுக்கு கோல்டு மார்க்கெட் எப்போவுமே வியாபாரத்தை ரொம்ப நல்ல விதமாக டெவலப் பண்ண ப பண்ணுறதா இருந்தால் சரியாக செஞ்சால் வர்றவங்களுக்கு வந்து நல்ல கவனிப்பு, ஹோட்டல் நல்ல அருமையான ரூமு, சுத்தமான ரூமு, அப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் அளவுக்கு ம, சரக்கு நிறையா கிடைக்குது, எல்லா விதமான வசதி கிடைக்குது.
சரியாக செஞ்சால்
வர்றவன் சும்மா வருவானா பளபளப்பாக இருக்கும், எல்லாம் என்ஜாய் பண்ணுவான். அதுக்கப்புறம் போகும்போது சரி ஒரு பத்து பவுன் வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம், அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம் அங்கேருந்து வர்றது, இது எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணாங்க, நல்லா டெவலப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நல்லா இருக்கே DUBAI அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே நம்ம ஊரில் இருக்கிற பிளாக் மணி இருக்குல்ல, எக்கச்சக்கமான பிளாக் மணி வந்து அங்கே போய் சேருது ஹவாலா மெத்தடில்.
இல்லை, அதாவது என்னென்னா இங்கே உள்ள நடிகர்கள், இந்த இப்போ ஸ்டார்ஸு, செலிப்ரிட்டிஸ்லாம் இருக்காங்கல்ல, இவர்களுக்கு வந்து கோல்டன் விசா அப்படின்ற பேரில் கொடுக்கறது இங்கே பப்ளிசைஸ் ஆகுது, பேப்பர்லலாம் போடுறான்.
ம்
அப்போ வந்து DUBAI இல் நீங்கள் வா அவங்க கோல்டன் விசா கொடுத்தா அவங்க கட்டாயம் வந்து ஒரு நாடு மதித்து நம்மளை நம்ம கோல்டன் விசா கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது அடிக்கடி போயிட்டு வருவாங்க. உடனே அவங்க மண்டையை கழுவி இங்கே இடத்த வாங்க, அதை வாங்க, இது ஐம்பது கோடி தான், இருபது கோடி தான், புர்ஜ் கலிஃபாவில் வீடு இருக்குது, ரெண்டு கோடி தான், அஞ்சு கோடி தான் இருக்குது, பாஞ்சு மேனாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி வித்துடுறாங்க.
புர்ஜ் கலீஃபா, ஜு பாம் ஜுமேரா. ம்
இது போக என்னென்னா இப்போ மிடில் கிளாஸ் அவன் வந்து பணக்காரனுக்கு மரியாதை கொடுக்குறான், மிடில் கிளாஸ் அப்பர் மிடில் கிளாஸ்க்கு அந்த மரியாதை இருக்கா?
ம் Middle class upper middle class என்ன இப்போ வேலைக்கு தானே போகிறாங்க, அவங்க எந்த கண்ட்ரியும் எங்கேயுமே மதிக்கிறது இல்லையே.
ம் இல்லை, அதை தான் சொல்கிறேன். இதாவது DUBAI இல் வந்து DUBAI இல் இன்வெஸ்ட் பண்ண போகிற இந்தியனு இன்வெஸ்ட் பண்ணுவான், காசு வச்சுருக்கான்னு தெரிஞ்ச இந்தியனுக்குள்ள மரியாதை வேலை பார்ப்பவர்களுக்கு அவர்கள் வழங்குகிறார்களா?
ம்
அவருக்குரிய அதாவது என்னென்னா அவர்களுக்கு உறைவிடம், உணவு இதெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
ம்
அந்த லேபர் லாவை ஃபாலோ பண்ணுறாங்களா? இன்டர்நேஷ்னல் லாவை?
அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் லேபர் லா வந்து ஃபாலோ ரொம்ப ஃபாலோ பண்ணாமல் ரொம்ப மிதிக்கிற நாடு வந்து அரபு நாடு. பட்டு வேர்ல்டு அளவில் இப்போ நிறைய பிரச்சனை வந்து ஓரளவு மதிக்கிறாங்க இப்போ.
ம்
ஓகே, ஆனால் வேலை வேலை தான். அங்கே போனால் எல்லாரும் வேலை செய்யணும், அதுக்கான சம்பளம் உண்டு. இடையில கம்பெனிகள்லாம் வந்து சம்பளம் கொடுக்காம வந்து அஞ்சு மாதம் சம்பளம், ஆறு மாதம் சம்பளம், ஒரு சம்பளம்லாம் பெண்டிங் இருந்துச்சு.
ம்
அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட்லேயே கட்டணும், அவங்களே கொடுப்பாங்க. நிறைய லாஸ் வந்து நிறைய மாற்றிட்டாங்க இப்போ. ஸோ லேபர் லா வந்து இப்போ பெட்டர், மச் பெட்டர்.
ம் ம்
ஓகே, அதே மாதிரி இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரெண்டல் ஐட்டமெல்லாம் வந்து முன்னாடி வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா ரெண்ட் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு நாலு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா அந்த மாதிரி ரெண்டல் வந்து அதிகமான அது வந்து ப்ரைவேட் இடம் தான். ஆனால் அது வந்து பெரிய விஷயமே இல்லை.
ம்
என்னென்னா லேபர் வேலை பார்க்குறவங்க எப்போவுமே எம்ப்ளாயி எம்ப்ளாயிஸ் தான். பணம் வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரெட் கார்பெட் இது வந்து வரவேற்பு எல்லா இடமும் உண்டு. நம்ம ஊரில் நடிகர்கள்னால் எல்லா நடிகரும் போகிறதில்ல, ஒரு ஷாருக்கான் போகிறான், இங்கே போகிறாங்க, நயன்தாரா போகிறாங்க, கேள்விப்படுறோம்ல.
ம்
எல்லாருக்கும் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லதுன்னு நினை நம்ம நினைக்கிறாங்கல்ல. என்ன காரணம்னா மழை பெருசாக இல்லை அங்கே இத்தனை இத்தனை வருஷமாக.
ம்
மழையை பற்றி சொன்னால் அதுக்கு அடுத்து ஒரு டீட்டெயில் இருக்குது.
ம் ம்
மழை பெருசாக இல்லை, ஆனால் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வந்து நம்ம வீட்டில் ஏசி, காரில் ஏசி, ஷாப்பிங் மால் போனால் ஷாப்பிங் மால் ஏசி, எல்லா இடமும் ஏசியாக இருக்குது.
ம்
ஓகே, அதனால் நமக்கு வந்து அந்த வெயில் தெரியறது இல்லை.
ம்
ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மரம் நடுறதோ அல்லது பூ வைக்கிறதோ எக்கச்சக்கமாக வந்து அந்த மொத்த நாடே, மொத்த நாடே சின்ன ஏரியா தான், மொத்தம் DUBAI எடுத்தா ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்.
ம் ம்
அதில் வந்து அந்த சிட்டி ஏரியா இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே நல்ல க்ரீனரி பண்ணுறாங்க. அதுக்கு ரொம்ப மெனக்கட்டாங்க. அதுக்கு வர்ற தண்ணியெல்லாம் சீவேஜ் வாட்டர் போகுது இல்லையா, அதை வந்து இது ப்ராசஸ் பண்ணி திரும்ப வந்து இதுக்கு வரும்.
ம்
ஓகே, அது வந்து அது உரத்தோடு சேர்ந்து வந்து நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஓகே, ஆனால் என்னென்னா இது பத்தாது. ஏற்கனவே அங்கே கொடுக்குற தண்ணி இருக்குல்ல, நம்ம மக்களுக்கு குடிக்கிற தண்ணி, இது கொடுக்குற தண்ணி வந்து டீசலனைஸ்டு வாட்டர். இது நாற்பதாயிரம் பிபிஎம் அந்த டிடிஎஸ் இருக்கிற அந்த கடல் தண்ணியை வந்து அதை வந்து முந்நூறு நானூறு டிடிஎஸ் கொண்டு வரணும்னா எவ்வளோ கரண்ட்டு செலவாகும், எவ்வளோ ஆகும்.
ம் ம் ம்
ஓகே, அங்கே துபாய்னு சொல்லி அலுமினியம் கம்பெனி இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தண்ணியை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்கல்ல, அதில் வேஸ்ட் ஆகிற தண்ணி வந்து பை ப்ராடக்ட் நல்ல தண்ணியாக வந்துடும்.
ம் ம் ம்
அது டேங்க் டேங்காக கொண்டு போய் வந்து வெளியில் வந்து யூஸ் பண்ணுவாங்க துபால்னு சொல்லி அலுமினியம்.
ம்
இந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸில் உள்ள தண்ணி, அப்புறம் இவங்க டீசல் யூஸ் பண்ணி இதெல்லாம் தண்ணியெல்லாம் பண்ணுறது வந்து பெரிய எக்ஸ்பென்சிவான மேட்ரு அது.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, கடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே க்ளவுட் சீடிங்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இதுக்கு முன்னாடியே ம்
இல்லை, அதாவது என்னென்னா, இப்போ இந்த மழை, சமீபத்த மழையை பற்றி தான் நம்ம முக்கியமாக பேச போகிறோம்.
ம்
இப்போ இவ்வளோ நேரமாக வந்து நீங்கள் வந்து DUBAI வந்து ஒன்றுமே இல்லாத, எந்த வளமும் இல்லாத, விவசாயம் செய்ய முடியாத ஒரு பாலைவன பூமி, அங்கே தண்ணியும் கிடையாது, விவசாயம் பண்ண முடியாது, எதுவுமே இல்லாத ஒரு பூமியை எப்படி ஒரு DUBAIன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு நாடாக அதை வளர்த்து எடுத்தாங்க அப்படின்றது ஆரம்பத்துலேருந்து அது எப்படி வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
ம் ம் ம்
அடுத்து இப்போ வந்து என்னென்னா, DUBAIக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கு.
ம்
இந்த ச சமீபத்தில் கடந்த வாரத்தில் பெய்த மழை வந்து வரலாறு காணாத மழை.
ம்
அந்த மழையில் வந்து யாருமே எதிர்பார்க்காமல் பலர் தெருவுக்கு வந்துட்டாங்க. இவர்கள் இப்படிலாம் ஆகும்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல.
ம்
பலர் வந்து கார்களை இழந்துட்டாங்க. பணமாக போனால் பரவாயில்ல, முடங்கி விட்டார்கள், வெளியவே வர முடியாமல் முடங்கிட்டாங்க. அதுவும் எல்லாமே ஹை சீலிங் பில்டிங், எல்லாமே ஒரு நூறு மாடி, எண்பது மாடி, நூற்றி இருபது மாடி இப்படி இருக்குது.
ம்
ஸோ இவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இயற்கை இடர்பாடு வந்தால் இவருடைய நிலை என்ன ஆகும்னு சொல்லி சர்வதேச அளவில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு படிப்பனையாக அந்த DUBAI மலை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் இந்த சப்ஜெக்டை நம்ம எடுத்து பேசுகிறோம்.
ம்
ஸோ வந்து அடுத்து நம்ம வந்து இந்த மலை எப்படி வந்துச்சுன்றதை தொடருவோம்.
ஆமாம். ம்.
ஸோ நேயர்களே, அதாவது என்னென்னா, இப்போ DUBAI பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். DUBAIயோட வளர்ச்சி எப்படி, சாதாரண மண்ணாக இருந்த DUBAI இன்றைக்கி வந்து DUBAIன்ற ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டராக மாறி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அங்கே தான் இந்த பேராபத்து நிகழ்ந்திருக்கிறது. மிகப்பெரிய மழை பெய்திருக்கிறது. அந்த மக்களை ஆட்டி படைத்து ஒரு கிளியை அவர்கள் மனதில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இனிமேல் DUBAI வந்து வேறு மாதிரியாக மாறப்போகுது அப்படின்ற மாதிரி, DUBAI இன்னும் வீழ்ச்சி அடைய போகுது, வீழ்ச்சியின் துவக்கம் தான் இது இந்த மழை அப்படின்ற மாதிரி பேசப்படுது. என்னடா ஒரு மலைக்கு இவ்வளோ தூரம் மிரட்டுறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதனால் ஆன விளைவுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பேச போகிறோம் திரு கஜாலியுடன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் கஜாலி அவர்களுடன் இந்த DUBAI மலையை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.